அவர்களுடைய அந்த கொலை வழக்குல A1 குற்றவாளியான நாகேந்திரன் அவர்கள் இறந்த சம்பவம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும் சார். அவருடைய இறுதிச் சடங்கு நடந்துச்சு சார். அப்ப 1500 போலீசார் வந்து அங்க குவிக்கப்பட்டிருக்காங்க. அவ்வளவு பாதுகாப்பு ஏன் சார்?
ஏதாவது அசம்பாவிதங்கள் நடக்கலாம் அல்லது ஏதாவது வன்முறை சம்பவங்கள் நடக்கலாம், பழிவாங்கும் கொலை நடக்கலாம் என்று காவல்துறைக்கு தகவல்கள் வந்திருக்க கூடும். அதனால் இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்று நான் புரிந்து கொள்கிறேன். இது தவறா என்று கேட்டால் தவறில்லை, நல்லதுன்னு நான் சொல்லுவேன். ஏதாவது அசம்பாவிதம் நடந்துவிடக் கூடாதே என்பதற்காக இவ்வளவு போலீசாரை நீங்கள் போட்டிருக்கிறீர்கள். ஒரு 2 டிஐஜி, 6 எஸ்பி, ஒரு 12 டிஎஸ்பி, ஏகப்பட்ட இன்ஸ்பெக்டர், போலீஸ் எல்லாம் சேர்த்து 1600 சொச்சம் பேர் இருக்காங்க. ஒரு டெத்து மொத்தம் எப்படி பார்த்தாலும் ஒரு 5000 பேர் வருவாங்களா சாவுக்கு? 10,000 கூட வச்சுங்க. அதுக்கு நீங்கள் 1600 பேர் பாதுகாப்பு கொடுக்குறீங்க. கரூரில் விஜய் நடத்துகிற கூட்டத்துக்கு எவ்வளோ பேர் வருவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? 500 போலீஸ் அனுப்புறீங்க. இதை ஒரு வாதமாக வேற நீதிமன்றங்களில் எடுத்து வைக்கிறீர்கள். அவங்க மேலே தாங்க தப்பு. 10,000 சொல்லிட்டு 30,000 பேர் வந்துட்டாங்கன்னு. அப்போ இங்கே இந்த 30,000 பேர் வரப்போறாங்க நாகேந்திர ஃபேமிலி உங்ககிட்ட சொன்னாங்களா? சார் சாவுக்கு அண்ணன் சாவுக்கு எப்படியும் வந்து ஒரு 40,000 பேர் வருவாங்க சார் அப்படின்னு சொன்னாங்களா? எதுக்கு 1600 பேர் குடிச்சிருக்கீங்க? அப்போ உங்களுக்கு தெரியும், உங்ககிட்ட உட்கட்டமைப்பு இருக்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு. உளவுத்துறையை வைத்து நீங்கள் இவ்வளவுதான் கூட்டம் வரும், இங்கே அசம்பாவிதம் நடக்கும் அல்லது நடக்காது என்பதை கணிக்க உங்களால் முடிகிறது. திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், நாகப்பட்டினம், திருவாரூர் மற்றும் நாமக்கல்லில் சொன்னது எத்தனை கூட்டம், வந்தது எத்தனை கூட்டம் என்பது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும்ல. அப்பா அவங்க அப்படிதான்ப்பா 10,000 எழுதி கொடுப்பாங்க, வந்து வத வதன்னு குவி வாங்கிப்பா. அது இடம் வேற சின்ன இடம், வேலுசாமிபுரம் ஒரு சந்து. இவங்க பாட்டுக்கு போய் அது கடைக்கு மேலே இது மேலே கீழே ஏறி உளுந்து தொலைச்சாங்கன்னா நம்மள தான் உயிர் எடுப்பாங்க. நீ அதிகமாக ஸ்ட்ரென்த்தை போடு, ப்ரிவென்ட் பண்ணு. குழந்தைங்களெல்லாம் தூக்கிட்டு பொம்பளைங்க வந்துச்சுன்னா நிப்பாட்டி அனுப்பி விடு, விரட்டி விடு, திருப்பி விடு. அவங்க விஜய் தரப்புலேருந்து கேட்டால் சொல்லிடலாம், அவங்க தானே சொல்லியிருக்காங்க குழந்தைங்களை தூக்கிட்டு வராதீங்கன்னு. அதை மீறி குழந்தை தூக்கிட்டு வந்தா அப்படியே மடக்கி திருப்பி விடு, அனுப்ப முடியாதுன்னு சொல்லி பார்த்துக்கலாம். இதை நீங்கள் செஞ்சிருக்க முடியுமா முடியாதா? இன்னைக்கு வக்கனையா பேசுறீங்களே நீதிமன்றத்தில் வாதிடும்போது, இல்ல இல்ல ஏற்கனவே நாமக்கல்லே இதே மாதிரி சில பேருக்கு காயம் ஏற்பட்டுச்சு, அரியலூர்ல சில பேருக்கு காயம் ஏற்பட்டுச்சு, திருச்சியில சில பேருக்கு காயம் ஏற்பட்டுச்சு சொல்றீங்களா? நீ கோர்ட்ல சொல்றீங்களா? இதுக்கு முன்னாடி அசம்பாவிதம் நடந்திருக்குன்னு சொல்றீங்களா?
அமுதா ஐஏஎஸ் கூட சொன்னாங்களே.
சொல்றாங்களா? திமுக மகளிர் அணி செயலாளர் சொல்றீங்களா? நாகேந்திரனுக்கு ஒரு உதாரணம். இது போலீசால செய்ய முடியும், எனக்கு தெரியும். மிகச்சரியாக எடப்பாடி பழனிசாமி பாதுகாப்பு குறைபாடுகள் என்று ஏன் சொன்னார் என்றால், எளிதாக இதை செய்ய முடியும் காவல்துறையால். ஒரு சாவுக்கு, ஒரு தண்டிக்கப்பட்ட குற்றவாளியோட மரணத்தின் இறுதிச் சடங்குக்கு எதற்கு 1700 காவல்துறையினர்?